ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இது போல அந்த பாம்பா இருக்கக்கூடிய வாலிபனுடைய எல்லாத்தையும் கேட்டு ஆத்திம் என்ன செய்ய போகிறார்? எல்லோருக்கும் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. நீங்கள் சொல்வது போல நாங்களும் செய்கிறோம், ஆனால் அவர் அவதரிக்கக்கூடிய காலம் வரை நாங்கள் உயிரோடு இருக்க முடியுமா என்று சந்தேகம் கலந்த தொனியில் சொன்னார். ஆமாம், வாழ்வே மாயமாகத்தான். மேலும் நீங்கள் உயிர் உயிருடன் இருக்க முடியாவிட்டாலும் இந்த செய்தியை உங்கள் பிள்ளைகளிடம் கூறுங்கள். இப்படி சொல்லி கொண்டு போனால் கடைசியில் உள்ள ஒரு சந்ததி நிச்சயம் அந்த பெரியவரை சந்திக்க முடியும் அல்லவா அப்படி என்றார். இதுபோல காலம் உருண்டோடியது. அந்த கதையை சொல்கின்றார். நபிநாயகத்தினுடைய புண்ணிய காலம் வந்தது. அந்த காலத்தில் தெய்வீக அந்த நம்பிக்கை யாருக்கும் கிடையாது. அப்போ அந்த தாய் வம்சத்தினர் நபிநாயகத்தினுடைய ஆணைப்படி சிறைப்பிடிக்கப்பட்டனர். நம் ஆண்டவன் மீது இவர்கள் உண்மையான நம்பிக்கை வைப்பதாக இப்பொழுது உறுதிமொழி அளித்தால் உடனடியாக விடுதலை செய்யப்படும், இல்லையேல் மரண தண்டனை பெற்று மாய்ந்து போக வேண்டியதுதான் என்று உத்தரவு போடப்பட்டது. இப்படி சிறைப்பட்டவர்களில் ஆத்திம் சந்ததியில் வந்த பெண்ணொருத்தி இருந்தாள். அவள் நபிக நபிநாயகத்தை நேரில் கண்டு பேச விரும்புவதாக சிறை அதிகாரியிடம் கேட்டாள். அந்த அதிகாரி அவள் கோரிக்கையை நபிநாயகத்திடம் தெரிவித்தார். காருண்ய சீலரும் தெய்வ பக்தி நிறைந்தவருமான ஆத்திம் என்பவருடைய சந்ததியில் உதித்த அந்த பெண் என்று கேள்வியுற்றதும் அவளை சிறை நின்று உடனடியாக விடுவிக்கும்படி ஆணையிட்டார் நபிகள் நாயகம். விடுதலை செய்தியை கேள்விப்பட்ட அந்த பெண்மணி விடுதலை பெற மறுத்தாள். தனக்கென்று வாழாத தருமவானான ஆத்திம் வம்சத்தில் வந்த நான் அவருடைய அளவுக்கில்லாமல் போனாலும் ஓரளவாவது பிறரை பற்றி வருந்தாமலா இருப்பேன்? என்னுடன் நடைபெற்றக்கூடிய என் இனத்தார் விடுதலை செய்தாலன்றி நான் இந்த சிறையை விட்டு வெளியேற மாட்டேன் என்று பிடிவாதமாக பிடித்தாள் அந்த பெண்மணி. இந்த செய்தியை மீண்டும் நபிநாயகர்களிடம் தெரிவித்தார் சிறை அதிகாரி. அந்த பெண்ணுடைய தயால சிந்தையும் மன உறுதியை கண்ட நபிகள் நாயகம் ஆத்திமினுடைய தெய்வீக பக்தியாகவும் அந்த பெண்ணை விடுதலை செய்வதோடு அவளுடன் அடைப்பட்டு இருந்த அனைவரையும் விடுவிக்க உத்தரவளித்தார் நபிகள் நாயகம். விடுதலை அடைந்த பெண்ணுக்கு அப்போதுதான் ஆத்திமுடைய தன்னுடைய மரணப்படுக்கையின் போது தெரிவித்திருந்த அந்த கோரிக்கையை பற்றி தன் தகப்பன் தன்னிடம் எப்பொழுதாவது சொல்லியது நினைவுக்கு வந்தது.
உடனே நபி நாயகம் அவர்களை நேரில் கண்டு பேச அவள் அனுமதி கோரினாள். அதன்படியே அவளுக்கு அனுமதி கிடைத்தது. ஆத்திம் சொல்லி சென்ற வாக்கியங்களை நபி நாயகம் அவர்களிடம் அந்த பெண்மணி எடுத்து சொன்னாள். அப்படிப்பட்ட உயர்வுக்கு பாத்திரமான ஆத்திம் தாய் மோகினி மன்னனான ஷம்ஷாவின் அந்த சாப விமோசனத்துக்கு விமோசனத்துக்காக என்ன பிரயாசனத்தை செய்தார் என்பதை கண்டறிய அவரும் அந்த ஷம்ஷாவும் அமர்ந்திருந்த அந்த வினோத பூங்காவனத்திற்கு போய்விட்டார்கள். மோகினிராஜனுக்கு ஆத்திம் ஆண்டவனை தொழுவது வேண்டிக் கொண்டார். அந்த பிரார்த்தனை முடிந்ததும் மோகினி அரசனும் அவனுடைய ஆட்களும் தத்தம் சுய உருவை நிரந்தரமாக பெற்றார்கள். அதனால் அளவற்ற ஆனந்தத்தை அடைந்த ஷம்ஷாவும் அவன் சகாக்களும் பக்தியோடு ஆத்திமை வணங்கி தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டார்கள். அந்த சடங்குகள் எல்லாம் முடிவ முடிவடைந்த பிறகு அங்கிருந்து புறப்பட்ட ஆத்திம் ஆயத்தமானார். அது கண்ட ஷாம்ஷா ஆத்திமை நோக்கி, என்றென்றும் மறக்க முடியாத அந்த பேருதவியை செய்த தங்களுக்கு நான் ஏதாவது கைமாறு செய்ய வேண்டாமா? இவ்வளவு தூரம் தாங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள் என்பதனுடைய காரணத்தை தெரிவித்தால் எங்களால் ஆனவற்றை செய்ய காத்திருக்கோம் அப்படின்னு பணிவுடன் சொன்னார். அதற்கு ஆத்திம் சொன்னார், பர்ஜக் தீவுக்கு போக வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த வழியாக வந்து விட்டேன் என்று கூறி தன்னுடைய பைக்கில் வைத்திருந்த அந்த உசைன்பானுடைய முத்தினுடைய அளவுள்ள வெள்ளி முத்தை எடுத்து அவனிடம் காட்டினார். இந்த அளவுள்ள முத்து அங்கிருப்பதாக கேள்விப்பட்டேன், ஜோடி முத்து, அதை பெற்று செல்லவே பர்ஜக் தீவுக்கு நான் போகிறேன் என்று சொன்னார் ஆத்திம். வெள்ளியாலான அந்த மாதிரி முத்தின் அளவை சிறிது நேரம் கவனித்து பார்த்த ஷம்ஷா ஆத்திமை நோக்கி, இதே அளவுள்ள முத்து ஒன்றை பர்ஜக் இளவரசன் வைத்திருப்பது உண்மைதான். ஆனால் அவன் விதிக்கும் நிபந்தனைக்குட்பட்டால் தான் அந்த முத்தை பெற முடியும். அதாவது அவனிடம் இருக்கக்கூடிய அந்த முத்து எப்படி பிறந்தது, அதன் வரலாறு என்னென்றா அவன் கேட்பான். அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னாதான் அந்த முத்தையும் அவனுடைய பெண்ணையும் பெறலாம். இதுதான் பர்ஜக் இளவரசனுடைய விதிக்கக்கூடிய நிபந்தனை. மேலும் அந்த தீவு ரொம்பவும் தூரத்தில் இருப்பதோடு போகு வழியெல்லாம் மிகவும் ஆபத்து நிறைந்ததாக இருக்கும். நீங்கள் எப்படி அந்த தீவை அடைவீர்கள் அப்படி என்றான் அந்த வாலிப அரசன் வருந்த தோய்ந்த குரலில். அதை கேட்ட ஆத்தி, எப்படிப்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் எத்தகைய ஆபத்துக்கள் நேர்ந்தாலும் எடுத்துக்கொண்ட காரியத்தை எப்படி நான் நிறைவேற்றிதானே தீர வேண்டும் என்றார் உறுதி கலந்த குரலில். வழி முழுவதும் வேதாள கூட்டம் சூழ்ந்திருக்குமே என்று அச்சத்தோடு கேட்டான் ஷம்ஷா.
ஆண்டவன் என்னை ஆதரிப்பார் என்றார் ஆத்திம். இருந்தாலும் தனியாக செல்வது எனக்கு என்னவோ அச்சமாக இருக்கிறது. உங்களை தனியாக அனுப்ப என் உள்ளம் இடம் தராது. என்னிடம் தைரியமும் பலமும் வாய்ந்த வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை உங்களுடன் அனுப்பி வைக்கிறேன். அவர்கள் உங்களுக்கு பக்க துணையாக இருக்கட்டும் என்று கூறிய அந்த ஷம்ஷா என்ற அந்த மோகினி ராஜன் தன்னுடைய படை வீரர்களை சிலரை பார்த்து, உங்களிலே பலசாலியாகவும் துணிவு படைத்தவர்களாகவும் அதே நேரத்தில் ஆத்திம் அவர்களுக்கு உதவ வேண்டும் அப்படின்னு மனப்பூர்வமாக எண்ணுபவர்கள், அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே இவருடன் வழித்துணை சென்று வர வேண்டும் அப்படி என்றான். அதை கேட்டது நான் நீ என்று போட்டி போட்டு கொண்டு அந்த ஷம்ஷானுடைய முன் வந்து நின்றார்கள் படை வீரர்கள். அவர்களில் மிக பலசாலியானவர்களை தேர்ந்தெடுத்து ஆத்திமுடன் அனுப்ப முடிவு கொண்டான் அந்த ஷம்ஷா. அவர்களில் நான்கு பேர் தங்க ஆசனத்தில் ஆத்திமை அமர வைத்து அதை தாங்கியபடி வானத்தில் பறந்து சென்றார்கள். இப்படியாக மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் கழிந்த பிறகு ஒரு பாலைவனத்தில் இறங்கினார்கள். ஆசனத்தை கீழே இறக்கிவிட்ட அந்த படை வீரர்கள் நால்வரில் இருவர் அங்கேயே இருந்தார்கள். இரண்டு வீரர் மட்டும் உணவு சேகரித்து வர சென்றார்கள். அது வேதாள பிரதேசம் என்று அந்த வீரருக்கு தெரிந்திருந்ததால் அங்கு இறங்கி இருக்க மாட்டார்கள். இரு வீரர்கள் உணவுக்காக சென்றதும் மற்ற இருவரும் ஆத்திமுக்கு காவலாக பாரா கொடுத்து நின்றார்கள். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் வேதாள கூட்டம் ஒன்று வேட்டைக்கு புறப்பட்டு அந்த வழியாக வர நேரிட்டது. அங்கே தங்க ஆசனத்தையும் அதில் ஒரு ஆண் மகன் இருப்பதையும் கண்டுவிட்டன அந்த வேதாளங்கள். ஆகவே ஆத்திம் இருந்த இடத்தை நோக்கி ஓடி வந்தன அந்த வேதாளங்கள். அவைகள் எண்ணற்றவையாக இருந்ததால் ஆத்திமுக்கு காவலாக நின்றிருந்த இரண்டு மோகினி அந்த ஜாதி வீரர்களால் ஒன்று செய்ய இயலாமல் போய்விட்டது. அது மட்டுமல்ல, அந்த பிரதேசம் முழுவதும் வேதாள ஜாதிகள் நிறைந்த பிரதேசம். இந்த லட்சணத்தில் எதிர்பாராத விதமாக அந்த வேதாளங்கள் திடீரென்று புகுந்து விட்டதால் அந்த காவல் வீரர்களால் எந்த விதமான பிரயத்தனம் செய்ய இயலாமல் போய்விட்டது. எனினும் கடைசி முயற்சியாக அந்த இரு வீரர்களும் ஆத்திம் அமர்ந்திருந்த அந்த ஆசனத்தை தூக்கி பறந்து செல்ல எவ்வளவோ முயன்றுதான் பார்த்தார்கள். அதற்குள் அந்த வேதாளங்கள் இரு வீரர்கள் மீது ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து விழுந்து பறக்க விடாமல் பிடித்து கொண்டது. வீரர்களால் ஆனா மட்டும் எவ்வளவு முயன்று பார்த்து முடியாமல் போகவே அவர்களையும் ஆத்தியும் அந்த வேதாளங்கள் கட்டிப்பிடித்து இழுத்து சென்று அந்த வேதாள தலைவன் முன் நிறுத்தின. அந்த தலைவன் ஆத்திமை உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை உற்று பார்த்துவிட்டு பிறகு மோகினி வீரர்களை நோக்கி, இந்த மனிதன் யார், எங்கிருந்து இவரை பிடித்து வருகிறீர்கள் என்று வினவினான்.
அதற்கு அந்த வீரர்கள், ஓ வேதாள தலைவனே, இவர்தான் புகழ்பெற்ற ஆத்திம் தாய் என்று உத்தம சீலர், ஏமன் நாட்டு இளவரசர் இவர். எங்கள் அதிபதியான ஷம்ஷாவுக்கும் அவருடைய பிரஜைகளான எங்களுக்கு புது வாழ்வு தந்த புண்ணிய புருஷர் இவர். இவருக்காவது விடுதலை செய்யுங்கள் அப்படி என்று வேதாள தலைவனை வேண்டினார்கள் அந்த இரு வீரர்களும். அதை கேட்ட அந்த வேதாள தலைவன் சிறிது நேரம் ஏதோ யோசித்தான். இது என்ன விந்தைகளுக்கெல்லாம் விந்தையாக இருக்கிறதே, ஷம்ஷாவின் பெயரை கேள்விப்பட்டு வெகு காலமாகி விட்டதே, அப்படி இருக்க அவர் இப்பொழுது உயிருடன் தான் இருக்கிறார் என்று நெஞ்சார பொய் சொல்கிறீர்களே என்று வீரர்களை அதட்டினான். அவனை நம்ப வைக்கும் முறையில் ஷம்ஷாவினுடைய வீரர்கள் தங்கள் பிரசே பிரதேசத்திற்கு ஆத்திம் வந்ததிலிருந்து இதுவரை நடந்தவற்றை ஆதி முதல் அந்தி வரைக்கும் சொல்லி முடித்து விட்டார்கள். அவற்றை கேட்ட அந்த வேதாள தலைவன் நீண்ட பெருமூச்சு இழுத்து விட்டு கொஞ்ச நேரம் யோசனையில் ஆழ்ந்தான். என்ன செய்வது, எந்த முறையை கையாளுவது என்றெல்லாம் அவன் மனம் எண்ணியது. அதன் பிறகு அவன் ஒரு முடிவுக்கு வந்தவனாய் தன் சகாக்களை நோக்கி, இந்த மூவரையை கொண்டு சென்று பாதாள குகையிலே அடைத்து விடுங்கள், நாளை காலை நான் இந்த மனிதனை தின்று விடுகிறேன் என்று உத்தரவிட்டான். அந்த உத்தரவை சிறமேற்கொண்டு ஆத்திமை இரண்டு மோகினி வீரர்களையும் பாதாள குகையில் அடைத்து விட்டான் வேதாளங்கள். இது இவ்வாறு இருக்க ஆகாரம் தேட சென்ற மற்ற இருவரும் திரும்பி வந்து அங்கே பார்க்க அந்த இடத்தில் ஆசனமும் ஆத்திம் காணப்படாதது கண்டு மனம் கலங்கினார்கள் மற்ற இரு வீரர்களும். சுற்றுமுற்றும் பார்த்ததில் அங்கே தரையில் இரத்தக்கரை தோய்ந்திருப்பது தெரிந்தது. ஓரிரு வேதாளங்களுடைய உடல் உறுப்புகள் அங்கே விழுந்து கிடந்தன. சற்று தூரத்தில் ஒரு வேதாள படுகாயத்தோடு அந்த பிராண அவஸ்தையுடன் புரண்டு புரண்டு உருண்டு கொண்டிருந்தது. அதை கண்டதும் அந்த வீரர்கள் அது அருகே சென்று தலையை தாழ்த்தி பார்த்தார்கள். அந்த வேதாளம் மெல்ல தன் கண்களை திறந்து பார்த்தது. அப்பொழுதுதான் அந்த வீரர்களுக்கு விஷயம் ஒருவாறு விளங்கியே விற்று. மேலும் விளக்கமான விவரத்தை அறிய வேண்டும் என்ற ஆவலில் சாகும் தருவாயில் இருந்த வேதாளத்திற்கு தண்ணீர் கொடுத்து காப்பாற்றினார்கள். சிறிது நேரத்திற்கெல்லாம் வேதாளம் மெல்ல எழுந்து உட்கார்ந்தது. பார்ப்போம் அந்த வேதாளம் என்ன சொல்லுறது, அந்த இரண்டு வீரர்களும் ஆத்திமை கண்டுபிடிக்கிறார்களா இல்லையா அப்படின்று இதனுடைய தொடர்ச்சி பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. இது போல அந்த பாம்பா இருக்கக்கூடிய வாலிபனுடைய எல்லாத்தையும் கேட்டு ஆத்திம் என்ன செய்ய போகிறார்?
எல்லோருக்கும் சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. நீங்கள் சொல்வது போல நாங்களும் செய்கிறோம், ஆனால் அவர் அவதரிக்கக்கூடிய காலம் வரை நாங்கள் உயிரோடு இருக்க முடியுமா என்று சந்தேகம் கலந்த தொனியில் சொன்னார். ஆமாம், வாழ்வே மாயமாகத்தான். மேலும் நீங்கள் உயிருடன் இருக்க முடியாவிட்டாலும் இந்த செய்தியை உங்கள் பிள்ளைகளிடம் கூறுங்கள். இப்படி சொல்லி கொண்டு போனால் கடைசியில் உள்ள ஒரு சந்ததி நிச்சயம் அந்த பெரியவரை சந்திக்க முடியும் அல்லவா அப்படி என்றார். இதுபோல காலம் உருண்டோடியது. அந்த கதையை சொல்கின்றார். நபிநாயகத்தினுடைய புண்ணிய காலம் வந்தது. அந்த காலத்தில் தெய்வீக அந்த நம்பிக்கை யாருக்கும் கிடையாது. அப்போ அந்த தாய் வம்சத்தினர் நபிநாயகத்தினுடைய ஆணைப்படி சிறைப்பிடிக்கப்பட்டனர். நம் ஆண்டவன் மீது இவர்கள் உண்மையான நம்பிக்கை வைப்பதாக இப்பொழுது உறுதிமொழி அளித்தால் உடனடியாக விடுதலை செய்யப்படும். இல்லையேல் மரண